ஹலோ, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஸோ வேதாகமம் எழுதும் தேர்வு 2024இல் உங்களுக்கு நான் அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருப்பேன். அதே மாதிரி தான் இந்த வேதாகம தேர்வு 2025க்கான அறிவிப்புகள் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஓகேவா? ஸோ தீர்க்க தரிசன வார்த்தைகள் ஊழியங்கள் நடத்தக்கூடியது தான் இந்த வேதாகமம் எழுதும் தேர்வு. வேதாகமம் எழுதும் தேர்வுனா நம்ம வேதாகமத்தில் உள்ள சில பகுதிகளை அவங்க நமக்கு கொடுத்துருப்பாங்க. அந்த பகுதிகளை நம்ம அப்படியே பார்த்து எந்தவித ஒரு பிழைகளும் இல்லாமல் நம்ம நோட்டில் எழுதணும். சரியா? ஆனால் அதுக்குன்னு சில விதிமுறைகள் இருக்குது. இதற்கு பரிசு உண்டா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக பரிசும் உண்டு. ஸோ ஒவ்வொன்றா நம்ம பார்க்கலாமா? முதலாக நம்ம என்ன பார்க்கலாம்னா இதனுடைய விதிமுறைகள் பார்க்கலாம். சரியா? லாங் சைஸ் நோட்டில் தான் கண்டிப்பாக எழுதணும். தனித்தனியாக பேப்பர்லலாம் எழுதக்கூடாது. சப்போஸ் நீங்கள் லாங் சைஸ் பேப்பரில் தனித்தனியாக எழுதியிருந்தீங்கன்னா அதை பைண்டிங் பண்ணியோ இல்லை ஸ்பைரல் பண்ணியோ சென்ட் பண்ணலாம். சரியா? ஆனால் தனித்தனி பேப்பராக அனுப்பக்கூடாது. இந்த லாங் சைஸ் நோட் வந்து ரூல்டாகவும் இருக்கலாம், இல்லது அன்ரூல்டாகவும் இருக்கலாம். அது உங்களுடைய விருப்பம். அடுத்து இரண்டாவது விதிமுறை என்ன அப்படின்னா, அதாவது போன முறை நமக்கு அந்த பெண் வந்து நீலமும் கருப்பும் மாற்றி மாற்றி எழுதணும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருந்தாங்க இல்லையா? ஸோ இந்த முறை அப்படி கிடையாது. கலர் வந்து உங்களுடைய விருப்பம் தான். நீங்கள் எந்த நிறமானாலும் சூஸ் பண்ணிக்கலாம். மாற்றி மாற்றியும் எழுதலாம். இல்லை ஒரே கலரில் தான் நான் எழுதுவேன் அப்படின்னு சொன்னாலும் அப்படியும் எழுதலாம். அது பால் பாயிண்ட் பென்னாகவும் இருக்கலாம், இங்க் பென்னாக இருக்கலாம், ஜெல் பென்னாக இருக்கலாம். ஆனால் கண்டிப்பாக பென்சிலாக இருக்கக்கூடாது. இதில் நீங்கள் தமிழில் மட்டும்தான் எழுதணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை, தமிழ்லையும் எழுதலாம், இங்கிலீஷ்லையும் எழுதலாம். ஆனால் அந்த தமிழில் எழுதும்போதும் சரி, ஆங்கிலத்தில் எழுதும்போதும் சரி, அது எந்த வேர்ஷன் பைபிள் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக நீங்கள் மென்ஷன் பண்ணணும். ஐந்தாவது விதிமுறை என்ன அப்படின்னா, அடித்தல் திரித்தல் எதுவுமே இருக்கக்கூடாது. அதாவது ரொம்ப க்ளீனாக இருக்கணும். ஓகேவா? ஆறாவது என்னென்னா, பைபிளில் எப்படி இருக்கோ அதே மாதிரி எழுதணும். நீங்கள் முதல் அதிகாரம் உங்களுடைய ஹேண்ட் ரைட்டிங் எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் உங்களுடைய கடைசி அதிகாரத்தினுடைய ஹேண்ட் ரைட்டிங் இருக்கணும். இது யார் பார்க்க போகிறா, நம்ம அப்படி மாற்றி மாற்றி எழுதிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்கக்கூடாது. இன்னொரு முக்கியமான கண்டிஷன் என்ன அப்படின்னா, எல்லா பக்கத்துலேயும் இது வந்து எந்த புத்தகம், இது எந்த அதிகாரம், அதாவது நம்ம பைபிளில் எப்படி இருக்கோ அதே மாதிரி, ஆனால் ஒரு கோடு இல்லாமல் நம்ம எழுதணும். சரியா? அப்படி கோடு போட்டு எழுதணும்னாலும் அது வந்து உங்களுடைய விருப்பம். ஸோ இந்த எல்லா பக்கத்திலும் எந்த புத்தகம், எந்த அதிகாரம் இப்படிலாம் எழுதணும்னு சொல்லியிருக்காங்க. அதனுடைய ஹெட்டிங் எப்படி எழுதணும்? கண்டிப்பாக பிளாக் கலரில் தான் எழுதணும். அதாவது இப்போது லூக்கான்னு வச்சுக்கோங்களேன், லூக்கா வந்து என்னது எழுதணும்? கருப்பு நிறத்தில் எழுதணும். அதிகாரம் 1 போடுறோன்னா அதுவும் கருப்பு நிறத்தில் எழுதணும். கீழே உள்ளது வந்து உங்களுடைய விருப்பம். ஆனால் தலைப்பு மட்டும் கண்டிப்பாக எப்படி எழுதணும்? கருப்பு நிறத்தில் தான் எழுதணும். ஸோ உங்களுக்காக நான் வந்து இங்கே உள்ள போர்ஷன்ஸ் நான் உங்களுக்கு கொடுக்க கிடையாது. ஸோ யோவான்ல இருந்து ஒரு பகுதிகள் எப்படி எழுதணும் அப்படின்னு சொல்கிறதுக்காக நான் வந்து உங்களுக்கு அந்த சாம்பிள் இது வந்து உங்களுக்கு இதில் காட்டியிருக்கேன். சரியா? ஸோ இதை பார்த்தா உங்களுக்கு புரிஞ்சுக்கும். நெக்ஸ்ட் என்ன அப்படின்னா, இது வந்து நீங்கள் இப்போ எழுதி முடிக்கிறீங்க. இதுக்கு வந்து டைம் பீரியட் இருக்குது. என்னென்னா டிசம்பர் 31 2025 இதுக்குள்ளே நீங்கள் வந்து கொரியர் மூலமாட்டோ அல்லது போஸ்ட் ஆஃபீஸ் மூலமாகவோ நீங்கள் சென்ட் பண்ணலாம். இல்லை நான் நேரில் போய் தான் நான் சென்ட் பண்ணுவேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா டிசம்பர் 20 2025க்குள்ளே நேரில் அவங்க கையில் கொண்டு போய் கிடைக்கிற மாதிரி செய்யணும். சரியா? ஸோ அப்போ அதனுடைய அட்ரஸ் என்ன அப்படின்னு சொன்னால், இந்த என்னது உங்களுக்கு ஸ்க்ரீனில் இப்போ தெரியும், Prophetic Words Trust 5-13, Thip Meenakshipuram, Thippanampatti post, Tenkasi 627808. இந்த அட்ரஸ்க்கு நீங்கள் வந்து சென்ட் பண்ணலாம். சரியா? ஸோ இதனுடைய அந்த ஃப்ரண்ட் பேஜில் என்னென்ன எழுதியிருக்கணும் அப்படின்னு சொன்னால், உங்களுடைய பதிவு எண், உங்களுடைய நேம், உங்களுடைய அட்ரஸ், அல்லது உங்களுக்கு ஏதாவது ஜெப குறிப்புகள் இருந்தால் ஜெப குறிப்பு, அந்த வேர்சன், இது எல்லாமே நீங்கள் எழுதணும். ஸோ இதுக்கு முன்னாடியே நீங்கள் ஏற்கனவே அட்டன் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொன்னால் அந்த நம்பரை வச்சு நீங்கள் வந்து என்ன பண்ணலாம், திரும்பவும் அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். மொத்த குடும்பமுமே அதே நம்பரை வச்சு நீங்கள் எழுதலாம். சரியா? இப்போ நீங்கள் பதிவு நம்பர் வந்து புதுசாக தான் வேணும் அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னு சொன்னால், நான் உங்களுக்கு ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணலாம், அல்லது ஆன்லைன்லேயும் நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணலாம். சரியா? ஸோ இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணீங்கன்னா உங்களுக்கு தேவையான அனைத்து தகவல்களும் கிடைக்கும். நம்பர் என்னென்னா 8608833150. ஸோ இந்த கீழே கமெண்டில் ஃபஸ்ட் இதில் நான் வந்து அந்த விதிமுறைகள் இல்லது அதில் ஜாயின் பண்ணதுக்கான லிங்கையும் அட்டாச் பண்ணுறேன். ஓகேவா? ஸோ இதுக்கு வந்து ஏதாவது ஃபீஸ் வந்து பே பண்ணணுமா அப்படின்னு சொன்னால் கிடையவே கிடையாது. யாராவது உங்ககிட்ட ஃபீஸ் வந்து கட்டணும் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அதை நீங்கள் நிராகரிச்சிடலாம். சரியா? ஸோ இது எதுக்காக அப்படின்னு சொன்னால், நிறைய குழந்தைகள் இன்னும் வேதாகமத்தை அறியாமல் இருக்கிறாங்க. அதை பிரிண்ட் பண்ணுறதுக்கு ஆகும் செலவு அது இது அப்படின்னு நிறைய இருக்குது. அதுக்கப்புறமாட்டு வந்து என்னது மருத்துவமனைகள் ஊழியங்கள் இருக்குது, சிறைச்சாலை ஊழியங்கள் இருக்குது. அப்படிப்பட்டவங்களுக்கு உங்களுடைய கைகளால் எழுதப்பட்ட இந்த வேதாகமங்கள் வந்து கொண்டு சேர்க்கப்படும். யார் மூலமாக அப்படின்னு சொன்னால் இந்த தீர்க்க தரிசன வார்த்தைகள் ஊழியங்கள் மூலமாக. சரிப்பா, நான் எல்லாமே எழுதுறேன், எனக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? அதாவது நம்ம ஒரு முறை எழுதுவது 10 முறை வாசிப்பதற்கு சமம், அப்படிதானா? ஸோ நம்ம ஒரு முறை இந்த வேதாகம பகுதிகளை நம்ம எழுதணும் அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய மனதில் ஏதாவது ஒரு வசனமோ இல்லை ஒரு வார்த்தையோ நம்மோடு பேசும், நம்மோடு இந்த வருடம் முழுவதும் பயணிக்கும், நமக்கு ஏதாவது ஒரு ஆசீர்வாதங்களை பெற்றுத்தரும். சரியா? அது மட்டும் இல்லை, முதல் பரிசாக 4 கிராம், அதாவது 4 கிராம் சவரனுக்கு வந்து 4 கிராமுக்கு கோல்டு கொடுக்குறாங்க. செகண்ட் ப்ரைஸ் வந்து 3 கிராமுக்கும், தேர்ட் ப்ரைஸ் 2 கிராமுக்கும் கொடுக்குறாங்க. நிறைய பரிசுகள் இருக்குது, ஆறுதல் பரிசுகளும் இருக்குது. இப்போ நீங்கள் இந்த பரிசில் நம்ம ஒவ்வொரு தாலுகா வைஸாக பிரிக்கிறாங்க. எந்த தாலுகாவில இருந்து அதிக எண்ணிக்கையில் பிழை இல்லாமல் சரியான நோட்டுகள் வருதோ அந்த தாலுகாவில் உள்ளவங்களுக்கு ஆறுதல் பரிசுகள் கொடுக்கப்படுது. அது இல்லைன்னா குலுக்கல் மூலமாக அவங்க தேர்ந்தெடுக்கிறாங்க. அதாவது ஒன்றுக்கு மேற்பட்டோர் வந்து எல்லா இதுவுமே சரியாக பர்ஃபெக்டாக பண்ணியிருந்தாங்கன்னா குலுக்கல் முறையில் ஒருத்தவங்களுக்கு தேர்ந்தெடுத்து அந்த ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வந்து அவங்க 4 கிராம் கோல்டு வந்து கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் எல்லாருக்குமே இ சர்டிஃபிகேட்டும் ப்ரொவைட் பண்ணுறாங்க. சரிப்பா, என்னென்ன கண்டிஷன் சொல்லியாச்சு, என்னென்ன ப்ரைஸஸ்ன்னு சொல்லியாச்சு, என்ன போர்ஷன்ஸ் கேட்குறீங்களா? எசேக்கியேலிருந்து மல்கியா வரை இருக்கக்கூடிய 14 புத்தகங்கள் தான் இந்த டைம் எழுதக்கூடிய அந்த வேதாகமம் எழுதுவதற்கான போர்ஷன். சரியா? மொத்தமே 2680 வசனங்கள் இருக்குது, 127 அதிகாரங்கள் இருக்குது. நீங்கள் ஒரு நாளைக்கு ஒரு அதிகாரம் வச்சு எழுதுனா கூட எத்தனையோ முறை நீங்கள் எழுதி முடிக்கலாம். சரிதானா? ஸோ எல்லாமே உங்களுடைய கைகளில் தான் இருக்குது. உங்களுக்கு ஏதாவது ஜெப குறிப்புகள் இருக்குது அப்படின்னு சொன்னால் இந்த நோட்டு இருக்கு இல்லையா, லாங் சைஸ் நோட்டு, அதனுடைய ஃப்ரண்ட் பேஜ்லேயே நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. நீங்கள் இதை எழுதிட்டே வரீங்க. எழுதி முடிக்கும் போதோ இல்லது அதுக்கு அடுத்த வருஷமோ எப்படினாலும் உங்களுக்கான அந்த ஆசீர்வாதத்தை கடவுள் கண்டிப்பாக தருவார். சரியா? ஸோ எப்படி அனுப்பணும் லாஸ்ட்டில் என்ன ஒரு முறை சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு ஒரு நீங்கள் லாங் சைஸ் நோட்டில் எழுதியிருப்பீங்க இல்லையா, அது போக ஒரு பேப்பர் எடுத்துக்கோங்க. அதில் உங்களுடைய register number, name, address, phone number, WhatsApp number. இது வந்து அதாவது இந்த லாங் சைஸ் நோட் வந்து எத்தனை டைம்னாலும் எத்தனை செட்டுனாலும் அனுப்பலாம். அதாவது இது முதல் செட்டா இல்லை ரெண்டாவது செட்டா இல்லை தேர்ட் செட்டா, அந்த மாதிரி செட்டை எழுதிட்டு இது வந்து என்ன வேர்ஷன், இந்த பைபிள் வந்து எந்த வேர்ஷன், ஆங்கிலமா இல்லை தமிழா, தமிழில் என்ஜிபியா பிஎஸ்ஐ இந்த மாதிரிலாம் இருக்கு இல்லையா, அது எந்த வேர்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் மென்ஷன் பண்ணணும். சப்போஸ் உங்களுக்கு இந்த நோட் வந்து ரிட்டன் வேணும் அப்படின்னு சொன்னால் அந்த நோட்லேயே ரிட்டன் நோட் அப்படின்னு சொல்லிட்டு எழுதி நீங்கள் வந்து இந்த கொரியர் மூலமாக சென்ட் பண்ணலாம். சென்ட் பண்ணக்கு நிறைய நாட்கள் இருக்குது. ஸோ இப்போவுமே எழுத தொடங்கியிருப்பீங்கன்னு நம்புகிறேன். தொடங்கிட்டீங்களா?